அஸ்தினாபுரத்திற்கு எதிராக எவர் அஸ்திரம் ஏந்தினாலும் அவர்களை வதைத்து மண்ணில் சாய்ப்பதே எனது லட்சியம்.
தாம் கூறுவது சத்தியமே கங்கை மைந்தரே. இந்த யுத்தத்தில் தம்முடைய திறனானது வெளிப்படவில்லை. அதற்கு மாறாக தம்முடைய பலகீனமே வெளிப்படுகிறது. தாம் உண்மையின் நிதர்சனத்தை உணர்ந்திருந்தால் தம்முடைய வம்சத்தின் இளம் சந்ததியினரை வதைப்பதற்கு பதிலாக தம்முடைய பிராணனை தியாகம் செய்திருப்பீர்.
நான் என்னுடைய தர்மத்தின் வழியில் செல்கிறேன் வாசுதேவரே.
தர்மம் முக்தியை வழங்குவது. தாம் ஆற்றும் இந்த தர்மத்தின் பெயர் என்ன? நிச்சயம் இது தர்மம் அல்ல, அரக்கத்தனமான செயல் இது.
நான் ஆற்றும் தர்மத்தின் மீது சந்தேகம் கொள்ளாதீர் வாசுதேவரே. என்னுடைய தந்தைக்கு நான் தந்த வாக்கினை நிறைவேற்றும் பணியில் இன்று வரை நான் தவ வாழ்வு வாழ்ந்து வருகிறேன்.
தாம் தம்மைச் சுற்றியுள்ள தர்மத்தை காக்க சர்வ அகிலத்தையும் சங்கடத்தில் ஆழ்த்துகிறீர்கள். இதனை சிறந்த செயல் என்று கூறலாகாது. அனுக்ஷணமும் அடுத்தவர்களின் நலன் கருதி ஆற்றப்படும் காரியமே சிறந்த செயலாகிறது. தாம் ஆற்றும் கர்மமும் பொய்யானது, தாம் செல்லும் தர்ம வழியும் பொய்யானது.
வாசுதேவரே, தாம் என்னை அவமதிக்கின்றீர்கள். நான் தம் மீது அதீத மரியாதை கொண்டவன். ஆனால் அடுத்தவருடைய தர்ம வழியை பொய் என்று கூறுவதற்கு தமக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. என்னுடைய தர்மம் சத்தியமாகும் காரணத்தினால்தான் பீஷ்மன் எனும் என்னை வெல்ல அகிலத்தில் எவரும் இல்லை, எவரும் இல்லை.
பீஷ்மரை வெல்ல என்னால் இயலும். இந்த க்ஷணமே தம்மை என்னால் வெல்ல இயலும் கங்கை மைந்தரே. என்னுள் கனன்று எரியும் கோபாக்னியை அதிகரிக்காதீர்கள். அந்த கோபாக்னியால் அழிக்க இயலாதது என்று எதுவும் இல்லை. நல்கிய எந்த வாக்கையும் அளித்த எந்த சாபத்தையும் ஆசியையும் வாசுதேவன் மாற்றியமைப்பான். தர்மத்தின் வழி நடப்பதாய் அதர்மத்தை ரட்சித்து அதற்கு பாதுகாப்பளிக்கிறீர்கள். தற்போதும் தாம் அஸ்திரங்களை தியாகம் செய்யவில்லை எனில் தம்மை வாசுதேவன் வதைப்பான் கங்கை மைந்தரே. நான் தம்மை வதைப்பதற்கு எந்த அஸ்திரங்களின் உதவியும் தேவையில்லை. இந்த ரதத்தின் சக்கரம் கொண்டே தம்மை வதைப்பேன்.
மாதவா, என்னுடைய கணை ஏன் தம்மை வந்து அடையவில்லை வாசுதேவரே?
நான் வாசுதேவ கிருஷ்ணன் அல்ல, எது வம்சத்தைச் சேர்ந்தவன் அல்ல, நான் மானிடனும் அல்ல, நான் பரபிரம்மமாவேன் குரு சிரேஷ்டரே. நானே சத்தியம், ஞானம், தர்மமாவே. என் அனுமதி பெற்றே நடக்கிறது யுத்தம். என் அனுமதியோடே அணுவும் அசைகிறது நித்தம். என்னுடைய அனுமதி பெற்றே அணுகும் தம்முடைய மரணம்.
என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. தம்முடைய உண்மையான ரூபம் அறியத் தவறிய மூடன் நான். தாம் என்னை வதைக்கும் திறன் கொண்டவர்.
ஆனால் என்னை வதைப்பதற்கு துணிந்த தாம் தாம் ஏற்ற வாக்கையும் மீறுவதற்கு துணிந்து விட்டீர்கள். அதற்கும் என்னுடைய தோஷமே காரணமாக இருக்கலாம். எனது தோஷம் என்ன வாசுதேவரே, எடுத்துரையுங்கள்.
அஞ்ஞானமே தமது தோஷமாகும் பீஷ்மரே. தாம் தர்மத்தின் உண்மையான ஸ்வரூபத்தை இதுவரை அறிவதற்கு முயற்சிக்கவில்லை. அகிலத்தில் கருணை என்னும் வேர் வேரூன்றி விருட்சமாய் வளர வேண்டியது அவசியம். இதுவரை அகிலத்தில் தர்மம் நிறைவு பெறா நிலையில் தங்கும். இதுவரை தாம் தமது வம்சத்தின் மேன்மை பற்றியே சிந்தித்தீர்கள். அகிலத்தின் நன்மை பற்றிய சிந்தனை தம் சிந்தையில் எழவில்லை.
என்னுடைய தந்தையின் நலன் கருதி ராஜ்யத்தை தியாகம் செய்தேன். வாழ்வில் பிரம்மச்சரியம் பூண்டு வாழ்ந்து வந்தேன். என் சுயநலம் ஏதுமில்லையே வாசுதேவரே.
பிரம்மச்சரியம் என்னும் பிரதிஜை, அரச அரியணையின் தியாகம் நிச்சயம் உத்தமமான காரியம்தான். ஆனால் அகிலத்தின் நன்மைக்காக தாம் கடமையாற்ற ஏன் தவறினீர்கள் கங்கை மைந்தரே?
குரு வம்சமானது அழியக்கூடாதென்றெண்ணினேன். அஸ்தினாபுர அரியணைக்காக யுத்தம் மூளக்கூடாதென்றெண்ணினேன். அதோடு குரு ராஷ்டிரத்தின் பிரஜைகள் வேதனையுறக்கூடாதென்றெண்ணினேன். எனது பிரதிஜையின் காரணங்கள் இவையே ஆகும் வாசுதேவரே.
சுற்றி நிகழ்வதை சற்றே உற்று காணுங்கள். என்ன நடக்கிறது இங்கே? தமது பிரதிஜை இந்த யுத்தத்தையோ இந்த அழிவையோ தடுக்கவில்லையே. சற்று சிந்தியுங்கள் கங்கை மைந்தரே. தாம் தம்முடைய பிரதிஜையை தர்மமென்று எண்ணினீர்கள். அது உண்மையில் தர்மமாக இருந்திருந்தால் ஏன் இந்த மகா யுத்தம் நடைபெறுகிறது? தர்மத்தின் அர்த்தம் பழமை எண்ணங்கள் அல்ல, பழமையான குல வழக்கங்களும் அல்ல. தர்மம் என்பது வாழ்வின் பெயர். வாழ்வென்பது நிரந்தர மாற்றத்தை கொண்டது. மாற்றத்தை பெறுவதே வாழ்வின் குணமாகிறது. மாற்றம் தோன்றினால்தான் மானிடன் கடமையாற்றத் துவங்குகிறான். தாம் தமது கடமையை ஆற்றத் தவறிவிட்டீர்கள்.
ஆனால் எனது வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உசிதமான தர்மத்தை பின்பற்றி வாழ்ந்தேன்.
இல்லை கங்கை மைந்தரே, இந்த ஜென்மத்தில் தாம் கர்மமெனும் பந்தத்தோடு இணையாமல் போனீர்கள். அக்காரணத்தால் உண்மையான கர்மத்தை தாம் ஆற்றவும் இல்லை. கர்மத்தின் அர்த்தம் தீர்மானம் மேற்கொள்வது, மேற்கொண்ட தீர்மானத்தின் விளைவுகளை ஸ்வீகரிப்பது. தாம் தீர்மானத்தை மேற்கொண்டீரா கங்கை மைந்தரே? மகாராஜா பாண்டுவின் ராஜ்யாபிஷேகமும் தம்முடைய தீர்மானம் அல்லவே? மகாராஜா திருதராஷ்டிரர் மகாராணி காந்தாரியின் விவாக தீர்மானம். மகாராஜா திருதராஷ்டிரரை அதர்மம் செய்யாது ஏன் தாம் தடுக்கவில்லை கங்கை மைந்தரே? சூது விளையாட்டின் தீர்மானம் குலமகள் பாஞ்சாலிக்கு நேர்ந்த அவமானத்தை தடுக்காதிருந்தது. இந்த யுத்தம் தொடர்பான தீர்மானம் அனைத்து அதர்மங்களையும் அடியோடு தடுக்கும் திறனும் தம்மிடம் இருந்தது, உடன் சக்தியும் இருந்தது. ஆனால் அதற்கான தீர்மானத்தை தாம் மேற்கொள்ளவில்லை. தாம் தம்முடைய பிரதிஜை மற்றும் வாக்கிற்கு அடிபணிந்தே வாழ்ந்தீர்கள். தெளிவாக கூறினால் நல்முறையில் கடமையாற்றி தீர்மானம் மேற்கொள்ள வேண்டிய தாம் அதை விடுத்து விலகி நின்றீர்கள்.
நான் தீர்மானம் கொண்டால் பந்தம் கொண்டவனாவேன் அல்லவா?
பந்தத்திலிருந்து விடுபட கர்ம யோகத்தின் சித்தாந்தங்களை பின்பற்றியிருந்தால் தம் வாழ்வே தர்மமயமாகியிருக்கும் கங்கை மைந்தரே. பந்தத்திலிருந்து விடுபட கர்ம நெறிப்படி காரியங்கள் புரிந்து பலன் மேல் பற்றுதல் அகற்ற வேண்டும். அடுத்தவருடைய ஆணையை கடமையாய் ஏற்பதற்கு பதிலாக கர்மத்தையே கடமையாக்கியிருந்தாலும் பந்தத்திலிருந்து விடுபட்டிருக்கலாம். பல காலங்களுக்கு முன்பு தாம் பிரதிஜை மேற்கொண்டீர்கள். அச்சமயம் இன்றைய அச்சமயம் அறிந்தீர்களா? நிலைமையானது மாறிவிட்டது கங்கை மைந்தரே. காலமானது அனைத்தையும் மாற்றியது. இருப்பினும் தாம் தம்முடைய பிரதிஜையை மீறவில்லை. உருவான மாற்றங்களை உமதாக்கவும் துணியவில்லை. அதனால் விளைந்த விபரீதம் என்ன? நிகழ்கின்ற இந்த யுத்தம் அல்லவா?
அப்படி என்றால் பிரதிஜை முக்கியத்துவம் அற்றதா?
நிச்சயம் இருக்கிறது. எந்த ஒரு பிரதிஜையால் அகிலமே நன்மையை பெறுகிறதோ அது முக்கியத்துவம் பெற்றதாகிறது. ஆனால் அதே நேரத்தில் மனிதனுடைய உள்ளத்து பிரதிஜை, அவனுடைய தீர்மானம் அகிலம் அனைத்திற்கும் இன்னலை விளைவிக்குமேயானால் அந்த க்ஷணமே அவனுடைய பிரதிஜை முக்கியத்துவமற்று உடைக்கப்பட வேண்டியதாகிறது. இன்றைய போரில் பாண்டவருக்குச் சாதகமாக தங்களால் யுத்தம் புரிவதற்கு இயலாமல் போனாலும் தம் இரு கரத்தில் உள்ள அஸ்திரங்களை தியாகம் செய்து இறைவனை வேண்டி மரணத்தை ஸ்வீகரியுங்கள். எந்த ஒரு பிரதிஜையால் அகிலமே நன்மையை பெறுகிறதோ அது முக்கியத்துவம் பெற்றதாகிறது. இன்றைய போரில் பாண்டவருக்குச் சாதகமாக தங்களால் யுத்தம் புரிவதற்கு இயலாமல் போனாலும் தம் இரு கரத்தில் உள்ள அஸ்திரங்களை தியாகம் செய்து இறைவனை வேண்டி மரணத்தை ஸ்வீகரியுங்கள்.
ஸ்வீகரிக்க சித்தமாய் உள்ளேன் வாசுதேவரே. இன்று தாம் வழங்கிய ஞானத்தை அன்றே வாழ்வில் பெற்றிருந்தேனேயானால் உயிர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்காது. தம் ஞானம் வாழ்வில் கிட்டாவிடினும் வாழ்வு முடிவிலாவது தம்மால் வழங்கப்பட்ட ஞானம் நிச்சயம் உபயோகப்படும். தமது கரம் கொண்டு மரணம் நிகழ்ந்தால் நான் பரம சௌபாக்கியம் பெற்றவனாவேன். இக்கிழவனுக்கு ஒரு முடிவை தாருங்கள். நான் சித்தமாக உள்ளேன்.
தம்முடைய இச்சையை நிறைவேற்றுகிறேன்.
பொறுங்கள் மாதவா, யுத்தம் புரியேன் என்று வாக்களித்துள்ளீர்கள்.
இது வாக்கினை மீறும் சமயமாகும் பார்த்தா. ஆகையால் நான் அளித்த வாக்கை அளிக்கின்றேன்.
ஆனால் மாதவா, அகிலமே தம்மை பழி கூறும் அல்லவா?
அந்த பழியையும் நான் ஏற்பேன் அர்ஜுனா. இந்த யுத்தம் முடியும் தருவாயில் நீ போற்றும் வாசுதேவனை பலர் சாபம் தந்து தூற்றப் போகிறார்கள் என்பதை அறிவேன். அதன் விளைவை பற்றிய சுகமோ துக்கமோ என்னில் இல்லை. தற்சமயம் கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணமே அவசியம்.
பொறுங்கள் மாதவா, விஜயனுக்கு வாய்ப்பை நல்குங்கள். நான் அனைத்து மோகத்தையும் தியாகம் செய்து எப்பாடுபட்டாவது பிதாமகர் இச்சையை நிறைவேற்றுவேன். ஆனால் தாம் இந்த அர்ஜுனனுக்காக அவச்சொல்லை ஏற்க நான் அனுமதியேன் மாதவா. அவ்வாறு ஒரு நிலை உருவானால் அக்கணமே அர்ஜுனனின் இன்னுயிர் இத்தேகம் விட்டு பிரிந்துவிடும் மாதவா. வேண்டுகோளை நிறைவேற்ற தம் பாதார விந்தம் படுகின்றேன்.
என்னுடைய மரணம் தேவி அம்பை மறுஜன்மம் எடுக்கும் போது நிகழும் என்பது விதி வாசுதேவரே. அக்காரணத்தினால் ராஜகுமாரி அம்பை சிகண்டினி எனும் ரூபத்தில் ஜனனம் எடுத்தாள். என்னை வதைத்து அந்த ஆத்மா ஆனந்தம் பெறுவதற்கு அனுமதியுங்கள். தமக்கு வாக்களிக்கின்றேன் வாசுதேவரே, அவளின் வருகைக்கு காத்திருப்பேன். என்றைய தினம் ரணபூமியில் சிகண்டியின் உருவம் என் எதிர் தென்படுகிறதோ நான் என்னுடைய அனைத்து அஸ்திரங்களையும் தியாகம் செய்வேன். அதுவரையில் நான் அஸ்தினாபுரத்தின் எனது வீரர்களை காத்தருள்வேன். ஆனால் தமது சேனையின் எந்த வீரரின் மரணமும் எனது கரத்தால் நிகழாது. என்னுடைய கடமை அல்ல, எவருடைய ஆணையும் அல்ல. இது எனது தீர்மானமாகும் வாசுதேவா.
நீ ஒரு உண்மையை மறந்தாய் சகாதேவா. சாக்ஷாத் மகாதேவரே தேவி அம்பைக்கு வாக்களித்தார். எண்ணம் நிறைவேறுவதற்கு நீ மறுஜென்மம் எடுக்க வேண்டும் என்றுரைத்தார். அடுத்த ஜென்மத்தில் கங்கை மைந்தரை வீழ்த்துவாய் எனும் வரத்தை வழங்கினார். மகாதேவருடைய வாக்கு மாறாது என்பதை உணருங்கள். காரணத்தினால் தான் சிகண்டினியை நான் யக்ஷன் ஸ்தூணகர்ணன் உதவியோடு தவ வாழ்வை மேற்கொள்ள அறிவுறுத்தினேன்.
தேவி சிகண்டினி, இந்த வாக்கின்படி தமக்கு உதவுவதற்காகவே நான் வந்தேன். நேற்று வரை இந்த அகிலம் தம்மை ஒரு ஸ்திரீயாக அறிந்தது. அக்னி குண்டம் விட்டு தாம் வெளிவரும் போது ஒரு ஆணாய் தாம் வெளிப்படுவீர். சிகண்டினி சிகண்டியாய் அறியப்படுவீர். இன்றைய சந்தி காலத்தில் மாற்றம் துவங்கும். அது நாளைய சூரிய அஸ்தமனம் வரையே நீடிக்கும். ஜென்ம லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு தமக்கு ஒரு தினமே இருக்கிறது. அதை நினைவில் கொள்ளுங்கள்.
நாளைய சூரியாஸ்தமனம் முன் ஆணவம் கொண்ட பீஷ்மன் என் கரத்தால் இறப்பான். அதன் பிறகு இந்த அகிலத்தை விட்டு சிகண்டினி நீங்க வேண்டியதும் அவசியமாகிறது. எவரும் என எண்ணி கவலை கொள்ள தேவையில்லை. வாசுதேவர் கூறியிருக்கிறார், தர்ம யுத்தத்தில் பல உயிர்கள் சாய்க்கப்படும் என்றார். இந்த யுத்தத்தின் முடிவில் என்னுடைய லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். அகிலம் தனில் தர்மமானது நிலைநாட்டப்படும்.
சாபம் வரம் இரண்டையும் வழங்குவது கரம் என்பது உண்மையாகிறது. சிலரின் வலக்கரம் காணுகையில் அக்கரம் வரத்தின் கரமாய் தோன்றும். வரத்தை வாரி வழங்கும் இறைவனது வலக்கரமாகவும் தோன்றலாம். பிதாமகரையும் அவ்வாறே எண்ணுகிறேன். வரத்தை வழங்கி வாழ்ந்தவர். அவர் மீது தாக்குதல் கொள்ளும் வேளையில் ஹிருதயம் ஆண்டவனையே எதிர்த்து தாக்குவதாகவே எண்ணம் கொள்ளும்.
என்று இந்த யுத்தமானது துவங்கியதோ அன்றே ஒன்று நிச்சயமானது, நமது சேனை கங்கையின் புதல்வனை வதைக்க வேண்டும் என்பது.
கடந்த ஒன்பது தினங்களாக கங்கை புதல்வனின் நெஞ்சினை பிளக்க முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சி நிறைவேறும் தருணம் இப்போதே வந்துள்ளது. எனது சகோதரி சிகண்டி தமது வெற்றிக்காக பெரும் தியாகம் செய்ய துணிந்தாள். அவளுடைய தியாகத்தை உதாசீனம் செய்யும் செயலானது உகந்ததுதானா?
ஆவேசம் வேண்டாம். இந்த எண்ணம் இவர்களின் தவறல்ல. குருதி புனலை பெருக்கெடுக்க வைக்க வேண்டும் என்று மனம் எண்ணலாம். ஆனால் ஹிருதயம் அது கடமை என்னும் எண்ணத்திற்கு அப்பாற்பட்டது. அன்புள்ளம் கொண்டவரை அம்பெய்து கொல்வதற்கு அது எவ்வாறு சம்மதிக்கும்? கோவிந்தரே, தாமே ஒரு நல்வழி காட்ட வேண்டும்.
அதுவே மனித சுபாவத்தின் விசித்திர தன்மை சகி. ஒரு ஊஞ்சலானது ஒரு புறத்தின் உச்சத்தை அடைந்தவுடன் மறுபுறத்தின் பயணத்தினை எவ்வாறு உடனடியாய் துவங்குகிறதோ அதுபோலவே தர்மத்தின் கடமையாற்ற கர்மமே அனைத்தும் என பணியை துவங்க வேண்டும். ஆனால் சிலர் வேதனை கொள்கின்றனர். இந்த குணத்தினை ஒருவரது பலம் என்றும் கூறலாம், அவரது பலகீனம் என்றும் அறியலாம். இந்த குணம் இருப்பதால் தான் மனித குலம் பாவத்திலிருந்து சற்றே விடுபட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த குணத்தினால்தான் தர்மம் வெற்றியை ஈட்ட இயலாமலும் திணறுகிறது.
ஆனால் இந்த சங்கடத்திற்கு உபாயம் என்ன வாசுதேவரே?
இதற்கான உபாயத்தை கூற வல்லவர் கங்கை மைந்தர் ஒருவரே ஆவார்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அன்று கண நேரத்தில் என் அகக்கண்களை திறந்தார். அவருடைய பாதங்களில் சரணடை மகனே அர்ஜுனா, உனது மோகத்திற்கெல்லாம் தீயானது கிட்டும்.
இது மோகமல்ல பிதாமகரே, வெளிப்படும் அன்பாகும். மோகம் மற்றவரை ஒன்று சேர்க்க உதவ வல்லது. ஆனால் அன்பு நம்மை மற்றவரோடு ஒன்று சேர்க்க வல்லது. தபஸ்விகளும் அன்பை வெளிப்படுத்தும் அதிகாரம் பெற்றவர்களாவர். வாழ்வனைத்தும் நாம் பந்தமெனும் வேதனையை அனுபவித்து வாழ்ந்தீர்கள். இனியுள்ள காலம் வாழ்ந்து முக்தி எனும் ஆனந்தத்தை பெறுவதற்கான வாய்ப்பிருக்கிறது.
இல்லை வாசுதேவரே, பீஷ்மன் என்பவன் அநியாயம் நடப்பதற்கும் அனுமதிக்கவில்லை, நியாயம் நிகழவும் அனுமதிக்கவில்லை. அதர்மம் நடக்காமல் தடுத்து நிறுத்திய நான் தர்மத்தையும் தடுத்து நிறுத்தினேன். தெளிவாகச் சொன்னால் என்னுள் கொண்ட பிடிவாதத்தால் நற்காரியம் நடப்பதையும் தடுத்தேன். நீயும் வாழ்ந்து அப்பணியானது தொடரக்கூடாதென்றெண்ணுகிறேன் வாசுதேவரே.